பதிமூணாயிரம் கோடி வங்கி மோசடி, இந்தியாவிற்கு அழைத்து வரப்படும் mehulchoski, வசமாக மாட்டும் கடன் கொடுத்தவர்கள். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். modi கவர்மெண்ட்டுக்கு எதிராக rahulgandhi சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் modi கவர்மெண்ட் வர்றதுக்கு முன்ன பின்ன ரெண்டு பெரிய மெகா மோசடி நடந்தது. கீதாஞ்சலி குழுமம்னு வைர நகையில் பெரிய இதாக இருந்தது. அது ஓனர் mehulchoski, Gujarat சேர்ந்தவர். அவருடைய ரிலேஷன் நீரவ் modi. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருபதாயிரம் கோடிக்கு வங்கிகளை ஏமாற்றினாங்க. அதில் mehulchoski பதிமூணாயிரம் கோடி பஞ்சாப் நேஷனல் வங்கி ஏமாற்றுது. ஒரு தடவை ராகுல் சொன்னார், எப்படி வங்கி மோசடி செய்கிறவங்க, மோசடி பண்ணுறவங்க எல்லாம் modiன்ற பேரில் இருக்காங்கன்னு. அப்புறம் கேஸ் போட்டு அவருக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை கொடுத்து எம்பி பதவி அதெல்லாம் பார்த்தோமே. அந்த மாதிரி இருக்கும்போது அதில் மிக முக்கியமான mehulchoski இப்போ பெல்ஜியத்தில் இருக்கார். இந்தியாவுக்கு நாடு கடத்த பெல்ஜியம் தயாராகிவிட்டது. ஏன்னா அமலாக்கத்துறை cbi கடுமையாக விசாரணை பண்ணி ரெட் கார்னர் நோட்டீஸ்லாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் cbi கொடுத்து இன்டர்போல் மூலம் பல விஷயங்கள் செய்து இப்போ நாடு கடத்துது. விரைவில் நாடு கடத்தப்படும் mehulchoski. அவருடைய ரிலேஷன் தான் நீரவ் modiயும். என்ன நடக்கும்? இதெல்லாம் சட்டவிரோத பணமாற்ற சட்டத்தில் தான், பிஎம்எல்ஏல தான் வர்றது. இதெல்லாம் ஏற்கனவே அவருக்கு அரசு வாரண்ட் பல விஷயம் இருக்குது. வந்தால் அமலாக்கத்துறை தீவிரமாக விசாரணை பண்ணும், cbi விசாரணை பண்ணும். பதிமூணாயிரம் கோடி அவர் மோசடி பண்ணி பண்ணணுன்னாக்கா அவர் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ லஞ்சம் கொடுத்துருக்கணும். அந்த லஞ்சத்துக்கான ஏற்கனவே பஞ்சாப் நேஷனல் வங்கி சில அதிகாரிகள் ஜெயிலில் இருக்காங்க. ஆனால் அதிகார மையத்தின் அப்ரூவல் இல்லாமல் அதெல்லாம் நடந்திருக்காது. அப்போ யார் அந்த அதிகார மையம்? யார் அந்த அதிகார மையம்? congress ஆக தான் இருக்கணும். அதில் சம்மந்தப்பட்டவங்களாம் they will be brought before court law. அந்த மாதிரி நடக்க வேண்டும் என்பதுதான் நம் எண்ணம். நடந்தால் சரி. ஆனால் ஆனால் பாஜக அரசாங்கம் இந்த விஷயமா சிவியராக நடவடிக்கை தொடர்ச்சியாக இருக்கிறதுனால தான் இது நடக்கிறது. நன்றி, வணக்கம்.